உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
சென்னை புறநகர் பகுதிகளில் பிப்ரவரி முதல் தனியார் மினி பேருந்துகளுக்கு அனுமதி வழங்கி போக்குவரத்து துறை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதன்படி சோழிங்கநல்லூர், ஆலந்தூர், அம்பத்தூர் உள்ளிட்ட இடங்களில் மினி பேருந்துகள் இயக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வளசரவாக்கம், மணலி ஆகிய இடங்களிலும் தனியார் மினி பேருந்துகள் இயக்க போக்குவரத்து துறை அனுமதி வழங்கியிருக்கிறது. இதைத்தான் நாம் முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.